தியானங்கிறது ஆறு மாசத்துக்கு ஒரு ஒருத்தர் ஒரு தியானத்தை சேஞ்ச் பண்றது பேர் தியானம் கிடையாது. அதே நேரத்துல ஒரு பதினஞ்சு வருஷமா இருபது வருஷமா ஒரு ஒரு குரு பின்னாடியே நிக்கிறோம் அப்படிங்கிறதுக்கெல்லாம் கிடையாது. அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி அவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரோட காட்டி கொடுப்பாங்க. இப்ப நீங்க நல்லா பாத்தீங்கன்னா பிரபஞ்சத்திலேருந்து ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு ஒரு அனுபவமும் பெறவங்க எல்லாருமே எங்கேயோ ஒரு இடத்துல இருந்து பெறலை, எல்லாமே பிரம்மத்துக்கிட்டேருந்து பிரபஞ்சத்திலேருந்து தான் பெறாங்க. அப்போ ஒவ்வொரு காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு ரேஷியோவில் அவங்க உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு தன்மையில உருவாக்கப்படுவாங்க. அப்போ அது வரைக்கும் அவருடைய ரேடியேஷன்ல அவர் சொல்ல வேண்டிய கருத்துக்கள் சொல்லிட்டு அவர் மறையப்படுகிறார். அடுத்த ஒருத்தர் அதுக்கப்புறம் அந்த செயல் வடிவத்தை எடுத்துட்டு வர்றார். இப்ப அதே செயல் வடிவத்தை கண்டினியூ பண்ணா உங்களுக்கு அடுத்த செயலுக்குள்ள நீங்க போக முடியாது. அது ரொம்ப முக்கியம். அப்ப தியானங்கிறத அடிப்படையா கீழ இருந்து மேல வரைக்கும் பல்வேறுபட்ட ரூபத்துல உடல் மாறும்.